Two or die third raid. Karur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
West Warriors Vallalapatti versus Nila Malar Therkupatti. அண்ணே வெயிட் போட வாங்கினே, எம்புட் நேரம்னே.
கரூர் ஒன்னு, கோயில்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். Favour of Kovilpatti.
அண்ணே நீங்க வந்துடலாம்ண்ணே, வெயிட் போட வாங்கினே. இல்லாட்டி பாத்துங்க, டயம் வந்து நீங்க கேட்க கூடாதுண்ணே. அவ்வளவுதானே, இங்க டயம் வந்து நீங்க கேட்க கூடாதுண்ணே. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி கேப்டன் வீரருக்கு கவனத்திற்கு ஐந்து நிமிடம். இதனைத் தொடர்ந்து West Warriors Vallalapatti versus Nila Malar Therkupatti. அதனைத் தொடர்ந்து இளைய திலகம் பெரிய கபடி விசஸ் சின்னையன் கபடி குழு ஐயர்பட்டி. அதனைத் தொடர்ந்து Asmitha Azhagi Madurai versus Jolly Boys பதினெட்டாம் கோடி. அண்ணே நீங்கள் ரெடியா இருங்க. அண்ணே மூணு ரவுண்ட் அடிச்சிட்டோம்ண்ணே, நீங்க அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம்ண்ணே.
அண்ணே வாங்கண்ணே, மூன்று ரவுண்டுமே வந்து வேட்டு போட்டு போயிருங்கண்ணே. பாட்டாங்குடி எல்லாருமே வந்து வேட்டை போட்டு போயிருங்க. அண்ணே இந்த எம்எம்பி பாட்டாங்குடி இருக்கீங்களா இல்லையாண்ணே? வந்து தகவல் சொல்லிட்டு போங்கண்ணே. வல்லாவட்டி நீங்க தானே, என்னண்ணே இருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. நாங்களும் அப்பதான் ஒன்றரை மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கோம். கடைசி நான்கே நிமிடங்கள்.
ஆட்ட
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடங்கள்.
அண்ணே பதினெட்டாம் கோடி உங்களுக்கு நாங்கள் ரவுண்ட் வைக்கிறோம்ண்ணே. நீங்க கொஞ்சம் வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்கண்ணே. தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போங்கண்ணே. நீங்க இருக்கேன்னு சொல்லிட்டா நாங்கள் ரவுண்டு வச்சிருவோம். நீங்கள் உள்ளே வந்து கூட என்ட்ரன்ஸ் கொடுத்துக்கலாம்ண்ணே. ஏதாச்சும் வந்து சொல்லுங்கண்ணே. பத்து கரூர் இரண்டு.
இது யாரா வீடியோ குரூப்பு?
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். புள்ளிகள் முன்னிலையில் கோவில்பட்டி. ஆனால் இதனைத் தொடர்ந்து வெஸ்ட் வாரியர்ஸ் வல்லாளப்பட்டி விசஸ் நீலாமலர் தெற்குப்பட்டி. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து இளைய திலகம் பெரிய ஒக்கப்பட்டி விசஸ் சின்னையன் கபடி குழு ஐயர்பட்டி. அதனைத் தொடர்ந்து அஸ்மிதா அழகி மதுரை விசஸ் ஜாலி பாய்ஸ் பதினெட்டாம் குடி. அண்ணே மூணு ரவுண்ட் அறிவிச்சிட்டான், நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. ரவுண்டு தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும், கொஞ்சம் ஆதரவு கொடுங்கண்ணே.